அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டம் பருவதமலை அப்படின்னு சொன்னாக்கே வந்து உலக புகழ்பெற்ற ஒரு மலை இது. அந்த பருவதமலைக்கு அடிவாரத்தை பருவதமலை சுற்றி வர வழியில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவிலை தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். ஏதாவது எங்கள் சொந்த ஊர் இதுதான். இங்கே நான் ஏற்கனவே வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்திருக்கேன். அப்போ வந்து பார்த்த இடங்கள் வந்து இப்போ எல்லாமே மாறி இருக்குது. ஏன்னா அது தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு பழமையான ஒரு கோவில் தான் அப்போது நாங்கள் வந்து வழிபட்டோம். சிவன் வந்து அங்கே தான் இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது இடங்கள்லாம் வந்து மாறி இருக்குது. நாங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த ஒரு கோவில் அங்கே தெரிஞ்சு பாருங்கள், அங்கே தான் வந்து சிவன் அங்கே தான் இருந்தார். ஆனால் இப்போ அங்கேருந்து ரொம்ப அந்த கோவில் வந்து ரொம்ப வந்து ஒரு பாழடைஞ்சி சிதிலமடைஞ்சு காணப்படுது. ஏன்னா இந்த கோவில் வந்து எப்போ கட்டப்பட்டதுன்ற ஒரு வரலாறு, யார் கட்டினாங்க, எப்போ எந்த ஆண்டு கட்டப்பட்டதுன்ற வரலாறு வந்து நமக்கு கிடைக்கல. அங்கே இருக்கிறவங்கள கேட்டு பார்த்தேன். பட் அங்கிருந்த ஒரு 80 வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து எனக்கு தெரியாது, அது இல்லாமல் என்னுடைய தாத்தா ஒருத்தர் வயசானவர் இருந்தார், நான் அவருக்கே தெரியாது. நான் அவர்கிட்ட கேட்கும்போதே என்னுடைய வரலாறு தெரியாது, அதாவது யார் கட்டினது எப்போ கட்டப்பட்டதுன்ட்டு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோராயமாக சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கோயில் இப்பவும் பார்த்தீங்கன்னா இடிஞ்சிருந்தாலும் அந்த கருங்கற்கள் செங்கற்கள்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. இன்னும் வந்து கம்பீரமாக நிற்கக்கூடிய காட்சி தான் நம்ம பார்க்குறோம். பாருங்கள், அந்த கோவிலை சுற்றி வந்து தண்ணி நிற்கிது பாருங்கள். ஏன்னா நடு ஆற்றுலேயே வந்து கட்டியிருக்காங்க அந்த கோவிலை. அது வந்து இதனுடைய பேர் வந்து வெள்ளந்தாங்கி கருடை நாயகி வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க இப்போது. ஆனால் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து மஞ்சுநாத ஈஸ்வரர் அப்படின்னு தான் வந்து அழைச்சிருக்காங்க. ஆனால் வெள்ளந்தாங்கி என்ன இது ஈஸ்வரர் ஏன் பேர் வந்ததுன்னு கேட்டால், அந்த காலத்தில் வந்து அடிக்கடி வந்து மழை ஒரு வாரம் 2 வாரம் ஒரு மாதம்லாம் வந்து கண்டினியூவாக மழை பெஞ்சிருக்கு. அப்போல்லாம் வந்து ரொம்ப ஆற்றுல தண்ணி வந்து மக்கள்லாம் வந்து அடித்து செல்லப்பட்ட காலத்தில் வந்து மக்கள்லாம் வந்து சிவனை வந்து வணங்குறாங்க. இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் பெருமழை பெய்யும் போது மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் எங்களை நீங்கள் தான் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை வணங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வணங்குறதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ மழை வந்தாலும் அந்த மக்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் அந்த மழை வெள்ளத்தில் வந்து அந்த ஈஸ்வரர் வந்து காப்பாற்றிருக்காங்க. அதனால் மக்கள்லாம் வந்து இந்த மஞ்சுநாதன் என்ற பெயரை மறந்துட்டு வெள்ளந்தாங்கி, அந்த வெள்ளத்தில் வந்து மக்களை காப்பாற்றுனதால வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. அதுதான் வந்து இந்த கோயில் வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கு காரணம் இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வந்து ஒரு பக்கத்தில் இருக்குங்க. அந்த ஆற்று நடுவில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. எப்பப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்போல்லாம் வந்து இந்த கோவில் உள்ளே வந்து தண்ணி வந்துடும் அப்படிங்கிறாங்க. தண்ணி வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி போனதுக்கப்புறம் திரும்பி பூஜை பண்ணி வணங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது அதாவது இப்போ வந்து டெம்பரரியாக அந்த கோவிலில் இருந்த சிவனை வந்து லிங்கத்தை வந்து கொண்டு வந்து இங்கே ஒரு கோவிலில் வச்சுருக்காங்க. வச்சு வந்து இப்போ மாதம் 2 பிரதோஷங்களுக்கு வந்து வழிபடுறாங்க. என்னென்ன சிவன் ஆலயங்கள் என்னென்ன பூஜைகள் செய்யப்படுமோ எல்லாமே வந்து செய்யப்படுது. அங்கே ஈஸ்வரர் பாருங்கள், வந்து வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் உள்ளே வந்து வச்சுருக்காங்க. அங்கே இருந்த லிங்கம் சாமி தான், சிவன் தான் அவர். ரொம்ப சக்தி மிக்க சிவன் இது. மரம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ரொம்ப ரேரான மரம் இது. அதாவது திருவோடு இருக்குல்ல, திருவோடு மரம். திருவோடு பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த திருவோடு மரம், சிவனுடைய திருவோடு இருக்கு இல்லையா, அந்த சிவன் அந்த திருவோடு மரம் இதுதான்.
மேல இருக்கிறது என்னப்பா? இங்க வரேன். இங்க மரக்காய் மேல.
வர வாங்க வர. இதுதான் திருவோடு மரம். ரொம்ப ரேர், ரொம்ப அங்கங்கே பார்க்க முடியாது, நம்ம ரொம்ப ரேராக தான் இருக்கும் அது. இதுதான் திருவோடு மரம் என்று சொல்லுவாங்க. திருவோடு இருக்குல்ல, இதுதான் காஞ்ச பிறகு இது இன்னும் பெருசாகும். பெருசாக பிறகு தான் உடைச்சி அந்த திருவோடு செய்வாங்க. பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் திருவோடு. இது ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது, ரெண்டு காய் தான் இருக்குது.
அது வில்வ மரமா?
வில்வ மரம் அது.
அதுலயும் காய் நிறைய.
இங்கே பாருங்கள், கோவில் வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க அது. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது கோவில். இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள்லாம் வந்து சின்ன வயசில், நான் ஒரு 5 வயசு 6 வயசு இருக்கும்போது இங்கே இந்த கோவில் உள்ளே போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்ருக்கோம். பாருங்க, இது வந்து அம்மாவுடைய இருந்த இடம், இது சிவன் இருந்த இடம். பின்னாடி நான் வந்து அந்த பக்கம் என்ட்ரன்ஸ் காமிக்கல, இது பின்பகுதி. இது தண்ணி இல்லைன்னா உள்ளே போய் நான் காமிச்சிருப்பேன். இப்போ தண்ணி சுற்றி நிற்கிறதா எவ்வளோ ஆழம் இருக்குன்னு தெரியல. அது இப்போ அது ஒரு மரம் இருக்குது. என்ன வில்வ மரம் இல்லையே அது, காய் பெருசு பெருசாக இருக்குது, என்ன மரம்னு தெரியல.
இதுவோட மரம் வேற மாதிரி இருக்குது, அது ஒரு மரம் வேற மாதிரி.
ஆமாம்,
இதான் வில்வ மரம். அது இது இருக்கு.
திருவோடு மரம். அதோ மேலே ஒரு காய், பெரிய காய் இருக்குது பாருப்பா.
ஆ ஆமா, 3 காய் இருக்கு. இது காஞ்சி அப்படியே இது நிடுமா?
ஆமாம், என்ன காய் இது? என்ன காயின்னு தெரியல. ஏய் இங்கே வராதீங்க. ஏய் சஞ்சய், அங்கே அங்கே அங்கே.
இதுதான் அந்த ஆறு. தண்ணி வந்து நான் சொன்ன மாதிரி அங்கே பாருங்கள், அந்த சிவன் அது வரைக்கும் போயிருக்கு. பெரிய ஆறு. இடமா மாறி இருக்கு. நாங்கள் வந்து பார்த்த மாதிரியே ஞாபகம் இல்லை எங்களுக்கு. அடிக்கடி வருவோம். முன்னாடி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி வருவோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. நேற்று பேஞ்ச மழையில் பாருங்களேன், எவ்வளோ தண்ணி பாருங்கள், எல்லாம் அரிச்சிட்டு போயிருக்கு. இவர் தான் இந்த நந்தி தான் அந்த பழைய கோவிலில் அந்த இப்போ வந்து சிதலமடைஞ்சு காணப்பட்டிருக்கு இல்லையா, அந்த கோவிலேருந்து எடுத்து வச்ச நந்தி தான் இவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷத்துக்கு பிரதோஷம் வந்து பூஜை பண்ணிட்டு வராங்க இவருக்கு. ரொம்ப ஒரு அருமையான இடம். திருவண்ணாமலை மாவட்டம் பருவதமலை சுற்றி வர வழி இது.
மணல் நிறைய அடிச்சாங்க.
ஆமாம், தண்ணி இங்கே வரைக்கும் போயிருக்கு. தண்ணி இது மேலே போயிருக்கு, இங்கெல்லாம் தண்ணி போயிருக்கு.
செடிலாம் மொத்தம் போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம், சஞ்சய் கீழே இருக்கக்கூடாது, கீழே இருக்கக்கூடாது.
இங்கெல்லாம் பூச்செடி இருந்துச்சுப்பா, நம்ம முன்ன பார்த்தோமே அப்பெல்லாம்.
எல்லாம் அரிசியும் போயிட்டு இருக்கு. ஆமாம்,
இங்கதான் நான் தண்ணி எத்தாந்து எத்தாந்து.
பாருங்கள், ஒரே கல் கிட்டத்தட்ட 20 அடிக்கு மேலே இருக்கும். ஒரே கல் வச்சுருக்காங்க அந்த காலத்தில். பாருங்க, இங்கே தான் கோவிலே இப்போ கூட பார்க்குறது பாருங்கள், அதெல்லாம் வந்து பாயடைஞ்சு இடிஞ்சு தான் இருக்குது. ஆனால் இப்போவும் கோயில் பார்க்குறது வந்து ரொம்ப பிரமிப்பாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பாருங்களேன். இது யார் கட்டினாங்க அப்படின்ற வரலாறு தெரியல, யாரால் கட்டப்பட்டதுன்ற வரலாறு வந்து யாருக்கும் இங்கே கேட்டு பார்த்தா தெரியல. ரொம்ப வருஷம், 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒருத்தர் 80 வயசு ஆகுது, அவருக்கே தெரியலங்கிறாரு. அவரு தாத்தாவே வந்து அவரு தாத்தாக்கே தெரியாதான் அது யார் கட்டினது அப்படின்ட்டு. அதனால் வந்து ரொம்ப பழமையான ஒரு கோவில் இது. பாறைங்கற்கள் தான், பாறை தான், பாறையும் செங்கற்கள் பயன்படுத்தி கட்டியிருக்காங்க பாருங்க. சிவாலயம் உள்ள தண்ணி நிற்கிது பாருங்க.
தண்ணியில
இப்போ மேலே ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோ தெரியுதுல ஒரு தண்ணி சேர்ந்துற மாதிரியான ஒரு இடம் இருக்குது, ஒரு கல் இருக்குது பார்த்தீங்களா. அங்கே அது கீழே வந்து ஒரு கிணறு இருக்குங்க. அந்த கிணத்துல வந்து இப்போ நான் காமிச்சல அந்த பருவதமலைக்கு ஆப்போசிட்டில் ஒரு மலை இருக்குது. அதாவது ஜவ்வாது மலையினுடைய கடைசி எண்டு இருக்கு இல்லையா, அந்த எண்டு அந்த மலைப்பகுதியில் வந்து அந்த கால மக்கள் வெட்டப்பட்ட கிணறு இருக்காம். ஒரு 5-6 கிணறு இருக்குன்றாங்க. அந்த கிணத்துல கிணறு அப்புறம் அந்த கால மக்கள் பயன்படுத்திய அந்த அம்மி உரல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் போய் பார்த்தது கிடையாது. அங்கேருந்து அந்த கிணத்துல அங்கே பூஜை பண்ணி அந்த பொங்கல் வைக்கிறாங்க இல்லையா, அந்த வாழை இலை அந்த பூஜை வைக்கிற திங்ஸ் ஏதாச்சும் அந்த கிணத்துல போட்டால் இங்கே இருக்கக்கூடிய அந்த கிணத்துல வந்து மிதக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போயும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது. அங்கே மலை மேலே இருக்கிற ஒரு கிணத்துல போடுற அந்த ஒரு பொருள் வந்து இங்கே இந்த கிணத்துல வந்து அங்கே இருக்கு இல்லையா, அந்த ஒரு கிணறு அங்கே மூடிட்டு இருக்க தண்ணி அந்த கிணத்துல வந்து மிதக்குமா பாருங்களேன். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த மலை, அந்த அவ்வளோ தூரத்தில் வந்து போடக்கூடிய அந்த ஒரு பொருள் வந்து இந்த கிணத்துல வந்து மிதக்குது அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்களேன். இப்போ அந்த கிணறு வந்து தண்ணியால் மூடப்பட்டிருக்கு. ஆனால் அப்போ நான் வரும்போது அந்த கிணத்தை நான் பார்த்துருக்கேன். இப்போ தண்ணி இல்லைன்னா அந்த கிணத்தை காமிச்சிருப்பேன். அது வந்து அந்த சிங்க கிணறு அப்படின்னுவாங்க. அந்த மலை மேலே இருக்கு இல்லையா, அது சிங்க கிணறு அப்படின்னுவாங்க. அது அந்த காலத்து மக்கள் வந்து வெட்டிய ஒரு கிணறு இன்னும் இருக்கா, ஒரு 5-6 கிணறுகள் வந்து இன்னும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது ஒன்றா நான் முயற்சிக்கிறேன் அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு. இதுதாங்க அந்த கோயிலோட சிறப்பு. நீங்கள் எப்போ வந்தாலும் திருவண்ணாமலை மாவட்டம் பருவதமலைக்கு வரும்போது பருவதமலையை சுற்றி வரக்கூடிய அந்த வழியில் தான் வந்து இந்த கோவில் இருக்குது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ரொம்ப ஒரு பழமையான ஒரு கோவிலுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்து பாருங்கள். கருவுடை நாயகி வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் ஆலயம் சீனந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நன்றி.